நோன்பாளிகளே உங்களைத் தான். நோன்பாளிகள் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில அம்சங்களை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இரண்டு மூன்று மணிக்கு சஹர் செய்துவிட்டு அப்படியே உறங்குவது, இதன் மூலம் சஹரை பிற்படுத்துதல் என்ற சுன்னா விடுபடுவதுடன் சில வேளை சுபகு தொழுகை கூட தவறிவிடும் நிலை ஏற்படுகின்றது. சிலர் சுபகுக்கு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு முன்னர் சஹர் செய்தாலும் அதான் கூறும் வரை கொஞ்சம் சாய்ந்து கொள்வோம் என சாய்ந்தால் காலை எட்டு ஒன்பது மணிக்குத்தான் விழிக்கின்றார்கள். இதனால் சுபகு தவறிவிடும் தவறு நேரிடுகின்றது. எனவே சஹரை சுபகு நெருங்கும் நேரம் வரை தாமதிப்போமாக. உண்ணல் பருகலில் எல்லை மீறி அளவு கடந்து ஈடுபடுதல். சிலர் நோன்பு காலத்தில் ஏனைய காலங்களை விட அதிகமாகவே உண்கின்றனர். அதிகம் உண்ணுவது அல்லாஹ் விரும்பாத செயலாகும். லுகர், அசர் போன்ற தொழுகைகளை ஜமாத்துடன் தொழுவதில் சடைவு காட்டல், உறக்கம் அல்லது சோம்பல் போன்ற காரணங்களால் இது நிகழலாம். இதை தவிர்க்க வேண்டும். புறம் பேசுதல், அடுத்தவர் குறை பேசுதல், வீண் விளையாட்டுக்கள், கேளிக்கைகள், அடுத்தவரை குழப்புவதற்காக பொய் உரைத்தல் போன்ற தவறான நடத்தைகளை விட்டும் விலகாதிருப்பது நோன்பின் பலனை அளித்துவிடும். ரமழான் எனும் புனித மாதத்தின் கண்ணியமான நேரங்களை வீண் விளையாட்டுகளில் கழித்தல், குறிப்பாக ரமழான் இரவுகளில் விளையாட்டுக்காக விழித்திருத்தல், பாதையோரங்களில் விளையாடுதல், இதன் மூலம் பிறருக்கு தொல்லை கொடுத்தல் நோன்பின் கூலிகளை வீணாக்கிவிடும். துவா, திக்ர், குர்ஆன் ஓதுதல், நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை கடைப்பிடித்தல் என்பவற்றில் பொடுபோக்கு காட்டுதல் ஒரு நோன்பாளியிடம் இருக்கக்கூடாது. கியாமுல் லைல் தொழுகையில் பொடுபோக்கு காட்டுவது ரமலானில் கிடைக்கவிருக்கும் பாக்கியங்களை விட்டும் தூரமாக்கிவிடும். ரமழான் இறுதி பத்தில் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்றிருக்க அதை பெருநாள் ஏற்பாட்டில் கழித்து பாழாக்கிவிடக் கூடாது. சிலர் இரவு பூராக இபாதத்தில் ஈடுபட்டுவிட்டு சுபகு தொழுகையை தவறவிட்டு விடுகின்றார்கள். இதுவும் தவிர்க்கப்பட வேண்டியதாகும். ரமலானில் தர்மம் செய்வது ஊக்குவிக்கப்பட்டுள்ளது. எனினும் வசதியுள்ள பலரும் இதில் கஞ்சத்தனம் செய்கின்றார்கள். இதுவும் தவிர்க்கப்பட வேண்டியதாகும். சஹருடைய நேரம் துவாவுக்கும் பாவ மன்னிப்புக்கும் ஏற்றதாக இருக்கும் போது, இஃப்தாருடைய நேரம் துவாவுக்குரியதாக இருக்கும் போது இவ்விரு நேரங்களையும் உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நேரமாக மட்டும் கருதி துவா இஸ்திஃபார் விடயத்தில் அலட்சியமாக இருத்தல் கூடாது. பள்ளிக்கு செல்லும் பெண்கள் அலங்கார ஆடைகளுடனும் வாசனை திரவியங்கள் பூசிக்கொண்டும் செல்வது தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் மணம் பூசிக்கொண்டு பள்ளிக்கு வருவதை தடுத்துள்ளார்கள் என்பது கவனத்தில் கொள்ளத்தக்கதாகும். எமது சமூகத்தவர்களில் பலர் புகைத்தல் எனும் தீய பழக்கத்திற்குள்ளாகி இருக்கின்றார்கள். புகைத்தலை விட்டும் விலக ரமழானை சிறந்த வாய்ப்பாகும். சுமார் பதினான்கு மணி நேரம் புகைத்தலை விட்டும் விலகியிருக்கும் எமது சகோதரர்கள் நோன்பு திறந்ததும் பகலில் குடிக்காத சிகரெட்டுகளை சேர்த்தே குடித்து விடுகின்றார்கள். இப்பழக்கத்தை கைவிட நோன்பை சரியான சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அதை அப்படியே விட்டுவிட அனைவரும் உறுதி கொள்ள வேண்டும். புகைத்தல் ஹராமானது என்பது இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் ஏகோபித்த முடிவு என்பதை கவனத்தில் கொள்வோமாக. இவ்வாறான எமது குறைபாடுகளை களைந்து இந்த ரமழானை தூய முறையில் கழிக்க முனைவோமாக.